அங்கே போய் பாரு.
அதுக்கு தகுந்த மாதிரி மண்ணுலாம் எங்கே
இந்த மண்ணெல்லாம் ரெடி பண்ணி இது வந்து ஒரு வாரமாக தயார் பண்ணியிருக்கிற வேலைகள். ஒரு நாளைக்கு ஒரு 15 வரைக்கும் தான் செய்ய முடியும்.
இப்போ ஒரு ஆளுக்கு ஒரு நாள் ஒரு ஆளுக்கு ஒரு
அவங்க எனக்கு எல்லாம் செஞ்சு கொடுத்தாலும் நான் இதை செய்கிறது நான் ஒரு ஆள் தான் செய்வேன். இது செஞ்சதுக்கு 15 பீஸ் ஒரு நாளைக்கு வரும்.
ஒரு மாதம்
ஆமாம், ஒரு மாதம்.
சுற்றி பார்ப்போம்.
இது மெயினாக வந்து நெல்லியும் நாவல் தான் அந்த இதுக்கு வைக்கிறது.
ஆ,
இப்போ போன வருஷம் வேப்ப வேம்புலாம் வச்சுருந்தாங்க.
தெரியாத.
வருஷம் வருஷம் இந்த இது வெளியே இருந்து கிடைக்கும் எங்களுக்கு, வெளியே எங்களுக்கு கிடைக்கும்.
இந்த நெல்லி விதையும் நாவல் விதையும் இல்லை, இது பைசா கொடுத்து வாங்குறீங்களா இல்லை யாரோ உங்களுக்கு?
இல்லை இல்லை, இது யூஸ்ஃபுல்லாக கிடைக்கக்கூடியது தான்.
நாவல் இந்த விதை டேரெக்டாக வாங்கினா இல்லைன்னா நீங்களே அதை பதம் பண்ணி
நான் வாங்கி ப்ராசஸ் பண்ணி வச்சுருக்கேன்.
இது வைக்கிறதுக்கு தனி ரேட்டா இந்த.
நாவல் நெல்லி.
அது சும்மா உட்காரு. அடுத்த நம்ம மைண்டுக்கே வேலை கொடுக்கணும். அந்த நம்ம மைண்டு வேலைக்குள்ள அது செஞ்சுருக்கு. ஒன்றுமே இல்லை. இப்போ உள்ள பசங்க பேப்பரே படிக்க மாட்டேங்காங்களா?
ம், ஆமாம், படிக்க மாட்டேங்க.
பேப்பரில் எதையுமே படிக்க மாட்டேங்காங்களா?
பேப்பர் காசு கொடுத்து வாங்கினாலும் பிள்ளை படிக்கிற மாதிரி தெரியல.
கொஞ்சம் கீழே மட்டும் பாருங்க.
தலைப்பு படிப்பான்.
இல்லை,
இதை மட்டும் கொஞ்சம் தூக்கிக்கோங்க.
தேவையான நான் வாங்குறேன்.
நீங்கள் கீழே மட்டும் பாருங்க.
ஏன் நம்ம பேப்பர் வாங்கி கொடுத்தா படிக்க மாட்டேங்க.
அப்படி சும்மா விதைய
எனக்கு முக்கியமான செய்தி பூரா பிள்ளை உள்ள போய் படிக்கும்.
இது நல்லா
ஆமாம், கேட்டால் தான் நம்ம அடுத்து படிக்கணும். அது ஈஸியாக
பார்த்தீங்களா?
எங்கெங்கேயா கிடந்தியா?
நான் பார்க்குறேன் பார்க்குறேன்.
அவங்க
சும்மா ஒரு கை மட்டும் வச்சுக்கோங்க.
சொந்த ஊர் என்ன
அதனால கெட்டு டெஸ்ட் எடுத்தீங்களான்னு கேட்டேன். அது எடுத்து பார்த்துட்டாங்க, ஒன்றும் இல்லை, ரெண்டு நாள் இருந்துட்டு போங்கன்னாங்க.
இதே இதுலையா?
ஆமாம், எங்கள் பிஎம் டிரைவருக்கு.
தனியாக வந்துருங்க.
இப்போதான் கை ஒடிச்சு, இப்போதான் ஏன் கெட்டு போட்டு இப்போ ஒரு 2 வாரம் தான் வேலைக்கு வந்து.
போகிறோமா?
ஆ,
வேலைக்கு வந்து 2 வாரம் தான்.
அப்படி மாதிரி எடுக்க முடியல.
உங்கள் பையன் கேட்டா அவ்வளோதான் சிக்கல். எல்லாரும் பிரச்சனை நடக்கும்.
இப்போ பையன் எப்படி இருக்காப்ல? ஜெய் சார்,
ம்,
ஜெய் சார்.
ஒரு நிமிஷம் வரேன்.
சவுண்டாக சொல்லுங்கள். என்னுடைய பேர் வேல்முருகன். நான் வந்து மண்பாண்ட தொழிலாளி. இப்போ சீசனுக்கு தகுந்தால விநாயகர் சிலைகள் செஞ்சு கொடுத்துட்ருக்கேன். இந்த ஆண்டு 43வது வருஷமாக அந்த விநாயகர் சிலை செஞ்சிட்ருக்கேன். இந்த ஆண்டினுடைய ஒரு முக்கிய அம்சமாக என்ன செஞ்சிட்ருக்கேன்னா, புவி வெப்பமயமாகிறத கொஞ்சம் குறைக்கிறதுக்காக விநாயகர் சிலையோட விதை விநாயகரை இன்ட்ரடியூஸ் பண்ணி இப்போ 3வது வருஷமாக அது போயிட்டுருக்கு. இது இந்த விநாயகரை கரைக்கும் போது ஒரு மரம் உருவாகும் இதன் மூலமாட்டு, அது வந்து நம்பப்படுது. அந்த அடிப்படையில் விநாயகர் சிலை செஞ்சிட்ருக்கேன். என்னுடைய விநாயகர் வந்து 100 ரூபாய் முதல் 1000 ரூபாய் வரைக்கும் விற்பனைக்கு வந்துகிட்ருக்கு. என்னுடைய விநாயகர் இங்கேருந்து நாகர்கோயில், ராதாபுரம் தாலுகாவுக்கும் போது, திசையன்விளை தாலுகாவுக்கு போகுது, நாங்குநேரி தாலுகா போகுது. அடுத்தால லோக்கல்லையுமே மக்கள் விரும்புறதுக்கு தகுந்தால இப்போ உடைய அரசனுடைய சொல்லியிருக்கிற நியமனங்கள் படி இந்த விநாயகர் சிலைகள் பூரா செஞ்சு விற்பனைக்கு கொண்டு வந்துட்டுருக்கேன்.
ஃபேமிலிலாம் சப்போர்ட் பண்ணுறாங்களா? நீங்கள் மட்டும் தான் பண்ணுறீங்களா?
எனக்கு என்னுடைய மனைவி எல்லாருமே சப்போர்ட் பண்ணுவாங்க என்னுடைய வேலைக்கு. ஆக ஒரு மாதமாக செய்கிற வேலை இது வந்து ஒரு மாதம் செஞ்சுருக்க வேலைக்கு இப்போ செஞ்சு முடிச்சிட்ருக்கேன். 50 விநாயகர் செய்ய ஆரம்பித்தேன். இப்போ வந்து 1000 விநாயகர் செஞ்சிட்ருக்கேன்.